AADHEESWARAN story டைம்ஸின் கதை நேரத்தில் இன்றைக்கு நாம் பார்க்கவிருக்கும் உண்மை கதை பிரியங்காவின் தான் என்ற ஆணவம்.
Please like, comment, subscribe, share to your friends and relatives.
Vijay டிவியில் 4 ஆண்டுகளுக்கு மேல் குக் வித் கோமாளி என்கிற சமையலுடன் கலந்த நகைச்சுவை நிகழ்ச்சி தொடர்ந்து வெற்றிகரமாக நடந்து கொண்டு வருகிறது. இதில் பலதரப்பட்ட Vijay TV நட்சத்திரங்கள், மற்ற தொலைக்காட்சி நட்சத்திரங்கள் மட்டுமல்லாது சினிமா நட்சத்திரங்களும், அதாவது திரையுலக பிரபல நட்சத்திரங்களும் கலந்து கொண்டு இதை சிறப்பித்து வருகிறார்கள். மக்களுக்கு மிகவும் பொழுதுபோக்கான ஒரு நிகழ்ச்சியாகவும் இது தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இதில் நிகழ்ச்சியை வழங்கக்கூடியவர்கள் அவர்களுக்கிடையேயான பிரச்சனைகள் சமீபத்தில் வந்துள்ளது. அது என்னவென்றால், கடந்த வாரம் நடந்த 5வது சீசன்ல தொடக்கம் முதல்ல பிரச்சனை நடந்திருக்கு. இதுல தலைமை சமையல் கலைஞரான தாமு ஐயாவுடன் இணைஞ்சு பணியாற்றிய இன்னொரு சமையல் கலைஞர் வெங்கடேஷ் பட் அப்படின்றவர் விலகி இருக்கிறாரு. அவர் வேற ஒரு சேனலுக்கு போயிட்டார். இதுல இருந்து இந்த பிரச்சனை தொடர்ந்துகிட்டே இருக்கு. அவர் எதுக்கு போனாரு அப்படின்னு தெரியல, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனாலும் இன்னொரு புகழ்பெற்ற சமையல் கலைஞரான இளைஞரான Mathampatti Rangaraja வச்சு நிகழ்ச்சி நடத்திட்டு இருக்காங்க. கூடவே தலைமை சமையல் கலைஞரான தாமு இருக்கிறாரு. இப்படி நடந்துகிட்டு இருக்கிற இந்த 5வது சீசன்ல மறுபடியும் ஒரு பிரச்சனை. அப்படி என்ன பிரச்சனைனா, இந்த 5வது சீசனை தொகுத்து வழங்குறது சமீபமாகவே இப்போ 4வதுல இருந்தே தொகுத்து வழங்குறது மணிமேகலையும் தர்ஷனும். இந்த 2 பேரும் தான் நல்ல நகைச்சுவையா சிரிச்சு பேசி விருந்தினர்களை வர வச்சு அப்புறம் இந்த பங்கேற்பாளர்கள்லாம் கலகல பூட்டி நிகழ்ச்சியை நடத்திட்டு இருக்காங்க. இந்த நிகழ்ச்சி இப்படி நடந்துகிட்டு இருக்கும் பொழுது இதுல பங்கேற்பாளராக இருக்கிறவங்க Priyanka. இவங்க ஏற்கனவே பல நிகழ்ச்சிகள் ஆங்கரிங்லாம் பண்றாங்க. ஆனாலும் அவங்களுடைய அந்த ஆங்கரிங் தன்மை இருக்குல்ல, அது வந்து அந்த மேலாதிக்கம் செலுத்துவதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி மேலாதிக்கம் செலுத்துறத இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா மணிமேகலை கிட்ட செலுத்தி இருக்கிறாங்க. அதாவது மணிமேகலைக்கு ஆங்கரிங் பண்றதே சரி வரல அப்படின்ற மாதிரி நிகழ்ச்சியிலேயே சொல்லியிருக்காங்க, படப்பிடிப்புலேயே சொல்றாங்க. அதை எப்படி ஆங்கரிங் பண்ணணும் தெரியுமா மணிமேகலை, எப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு அதட்டி கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இது நிகழ்ச்சி நடத்துகிற அந்த நேரத்துல செய்கிற அந்த வேலை செய்கிற அதற்காக இருக்கிற தன்னை தயார்படுத்திக்கிட்டு வேலை செய்கிற மணிமேகலைக்கு மிகப்பெரிய தொல்லையா இருந்திருக்கு. உண்மையாகவே யாரா இருந்தாலும் தங்களுடைய வேலைகளை செய்துட்டு இருக்கும்போது இன்னொருத்தரோட குறுக்கீடு என்னதான் அவங்க புலமை பெற்றவங்களா இருந்தாலும் அதுல குறுக்கீடு செய்யும்போது அது வந்து கஷ்டத்தை கொடுக்கும், வேலை செய்யறத தடுக்கும். இதனால என்ன ஆகும்னா இவங்களாலையும் அதை முழுமையா வேலை செய்ய முடியாது. அப்ப என்ன வரும்? வருத்தம் தான் வரும், கோபம் தான் வரும். அப்ப நீங்க கொஞ்ச நேரம் அமைதியா இருங்கன்னு தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி சொல்லும் பொழுது இது பிரியங்காவுக்கு மிகப்பெரிய ஈகோ பிரச்சனையா வந்துருச்சு. நீ எப்படி என்ன சொல்லலான்ற மாதிரி அவங்க அதுக்கு எதிர்த்து கேட்டிருக்காங்க. இந்த பிரச்சனை வரும்பொழுது இப்ப மணிமேகலை என்ன சொல்றாங்கன்னா, இந்த நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் நான் தான் ஆங்கரிங் பண்றேன், நான் தான் தொகுப்பாளர். அப்படி இருக்கும்போது என்கிட்ட நீங்க ஏன் இது பண்றீங்க, கிராஸ் ஓவர் பண்றீங்க? அதே மாதிரி நிகழ்ச்சி பங்கேற்க வந்தவங்க கிட்ட நீங்க Anchor பண்ற போல பேசிக்கிட்டும் பண்றதும் வந்து சரியில்லை அப்படின்றத அவங்க கண்டிச்சிருக்காங்க. அதனாலேயே அவங்க கோபப்பட்டு படப்பிடிப்பை நிறுத்திட்டு கூட கடுப்பாக்கி கேரவன்ல உட்காந்துருக்காங்க. இந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. இந்த மாதிரி தன்னை ஆளுமை செலுத்துறது, வேலை செய்ய விடாம தடுக்கிறது, கத்துறது, தான் தான் அப்படிங்கிற மாதிரி நடந்துக்கிறது, இது எல்லாமே வந்து மணிமேகலைக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. அங்க ஒரு நிகழ்ச்சியில இருக்கிறவங்க அத்தனை பேராலையும் பிரியங்காவை கட்டுப்படுத்தவும் முடியல. இதுதான் புரிய வருது. ஏன்னா சில நேரங்கள்ல தாமு ஐயா அதை கட்டுப்படுத்தி இருக்காரு, அது நிகழ்ச்சியிலே தெரியும் நம்ம பார்க்கும்பொழுது. ஆனாலும் Priyanka இதை வந்து பொருட்படுத்தாம அவங்க செய்யறத செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ இந்த இடத்துலயே இவ்வளவு பண்றாங்க அப்படின்னா இவங்க இதை தவிர இன்னும் எவ்வளவு பண்ணிருப்பாங்க. இப்போ நிறைய பேர் அவங்கள பத்தின குறைகளை சொல்லிட்டு இருக்காங்க புகாரா. ஏன்னா இப்ப மணிமேகலை வெளியே வந்துட்டாங்க, வந்து இனிமேல் அந்த நிகழ்ச்சியில கலந்துக்க போறதில்லை அப்படின்னு சொல்லி முடிவே எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் வெளியே வந்து அவங்க எனக்கு அது உரிய மரியாதை அங்க தரப்படலை, அவங்க வந்து தன்னை வந்து என்னை வந்து டாமினேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க, ஆதிக்கம் செலுத்திக்கிட்டே இருக்கிறாங்க, என்னை வேலை செய்ய விட மாட்டாங்க, இவங்க தான் ஆங்கரிங்லேயே சிறந்தவர் போல பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இதை என்கிட்ட சொல்லவும் செய்யறாங்க, இதெல்லாம் எனக்கு பிடிக்கல, நானும் தான் இதுக்காக பல ஆண்டுகள் பயிற்சி பெற்று வேறு சில தொலைக்காட்சி நிறுவனத்திலலாம் வேலை செய்துட்டு அந்த அனுபவத்தோட தான் இருக்கிறேன், எனக்கும் தெரியும் எப்படிலாம் நிகழ்ச்சி செய்யணும் அப்படின்னு. அப்போ நான் நல்ல முறையா செய்யணும்னு நினைக்கும் போது இவங்க வந்து இதை தடுத்து வேறு விதமா மடைமாற்றம் பண்ற மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லி அவங்க தன்னுடைய ஆதங்கத்தை, வருத்தத்தை ஒரு வீடியோவை கூட போட்டிருக்காங்க, வெளியிட்டிருக்காங்க. மணிமேகலை Priyanka தேஷ்பாண்டே மோதல் விவகாரத்துல விஜய் தொலைக்காட்சியின் குக் வித் கோமாளியோட அந்த நிகழ்ச்சி தரப்பு பேசியிருக்காங்க. மணிமேகலைகிட்ட தான் பேசியிருக்காங்க. நீங்க திரும்ப வாங்க, நிகழ்ச்சிக்கு கலந்துக்குங்க, நீங்க இதே நடத்துங்க. அதே போல Priyanka கிட்ட மன்னிப்பு கேளுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு மறுப்பு தெரிவிச்சிட்டாங்களாம் மணிமேகலை. ஏன்னா என்னால் மன்னிப்புலாம் கேட்க முடியாது, நான் ஒன்றும் தவறு பண்ணலை, தவறு பண்ணதெல்லாம் Priyanka தான் பண்ணியிருக்காங்க, அவங்க வந்து என்னை நிகழ்ச்சி செய்யறதை தடுக்கிறாங்க, அந்த இடத்துல நான் தான் பேசணும், ஆங்கரிங் பண்ணணும்னு என்ன நீங்க நியமிச்சிருக்கீங்க, ஆனா அவங்க வந்து என்னை வந்து மீறி பேசிக்கிட்டே இருக்காங்க, என்னை பேச விடாம செய்யறாங்க, தடுக்கிறாங்க, இதெல்லாம் அவங்க செய்யற தவறு, அதனால நான் வந்து மன்னிப்பும் கேட்க முடியாது, எனக்கு என்னுடைய மரியாதை தான் ரொம்ப முக்கியம், தன் மரியாதை எனக்கு ரொம்ப முக்கியம், சுயமரியாதை எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம், அதுக்கப்புறம் தான் காசு பணம் பேரு புகழ் எல்லாமே, அதனால இந்த காசு பணம் சம்பாதிக்கிறதுலாம் எனக்கு பெரிய விஷயமே இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க வந்து தன்னிலை விளக்கம் கொடுத்துருக்காங்க. அதனால மீண்டும் வந்தால் வரலாம் அப்படின்னு இவங்க கேட்டிருக்காங்க. ஆனாலும் இவங்க அந்த கண்டிஷனுக்கு ஒத்து வராதனால நான் வரதா இல்லை, நான் வந்து தப்பு எதுவும் செய்யலை, ஆனால் நான் மன்னிப்பு கேட்க முடியாது, வருத்தம் தெரிவிக்க முடியாது, எனக்கு தான் பாதிக்கப்பட்டிருக்கு மனசு, நான் தான் வந்து இதனால மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்கேன் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து தன்னுடைய கருத்தை பதிவிட்டிருக்காங்க, சமூக வலைதளங்கள் மூலமாக தெரிவிச்சிட்டு இருக்காங்க. உண்மையாக பார்க்க போனா இந்த சிக்கல் விவகாரம் ஒரு மனித ஆளுமை சார்ந்ததாகவும் அவங்களுடைய மன இயல்பை சார்ந்ததாகவும் அதுல சில சிக்கல்களை பிரச்சனைகளை மோதல்களாக, அந்த சிறு சிறு முரண்களை மோதல்களாக மாற்றக்கூடிய அளவுக்கு இருக்கிறதுன்றதை நம்ம பார்க்க முடியுது. இந்த நிகழ்ச்சிக்காக மணிமேகலைக்கு சம்பளம் எவ்வளவு தெரியுங்களா? 75,000 முதல் 1,00,000 வரை வழங்கப்பட்டதாக சொல்றாங்க. இந்த சம்பளத்தையே அவங்க வேணாம் அப்படின்ட்டு இந்த வேலையை வேணான்ட்டு ஒதுங்குறாங்கன்னா அப்ப எந்த அளவுக்கு மன வருத்தம் ஏற்படக்கூடிய அளவுக்கு அங்க பிரச்சனை நடந்திருக்கு. அதே போல பிரியங்காவுடைய ஆளுமை, அந்த ஆதிக்கம் செலுத்துவது விஜய் டிவிலேயே அதிகமா இருக்கிறதா பரவலாக தகவல்கள் வந்துகிட்டு இருக்கு. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றத போக போக அவங்களுடைய கருத்துக்கள் மூலமா அவங்க சிலது பேசுவாங்கல்ல, தன்னிலை விளக்கெல்லாம் கொடுப்பாங்கல்ல, அதுல இருந்தும் இன்னும் பல பேர் பாதிக்கப்பட்டவங்க வேற யாராவது இருந்தா அந்த தகவல் சொல்லும் போதும் தெரியும். அதை மேற்கொண்டு பார்க்கலாம். அடுத்ததாக இப்போ வந்து குக் வித் கோமாளி வந்து இன்னும் 1-2 வாரத்தோட முடிய போகுது. அந்த சீசன் எல்லாமே முடிஞ்சு இப்போ இந்த செமிஃபைனல்ல இருக்கிறாங்க. அதுல வந்து Sujitha, தனுஷ், Irfan, அதாவது யூடியூப் Pugazh Irfan, அப்புறம் Priyanka தேஷ்பாண்டே, இவங்க நேரடியாகவே இறுதிப் போட்டிக்கு தேர்வாகியிருக்கிறாங்க. இப்படியாக இந்த நிலை போயிட்டு இருக்கு, பார்ப்போம். ஆனா நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, முக்கியமாக மனிதர்கள் எந்த வேலைகள் செய்தாலும் அந்த வேலையில சக மனிதரை மதித்து சமமாக நினைத்து அவருக்கும் உதவி செய்து தானும் அந்த வேலைகளை முடித்து கொண்டு அவரையும் மகிழ்ச்சியா வச்சிருந்து தொடர்ந்த ஒரு சிறந்த கலைஞராகவும் அற்புதமான பணியாளர்களாகவும் இன்னும் அற்புதமான அதி அற்புதமான தொழில்நுட்ப கலைஞர்களாகவும் திகழ வேண்டும் என்பதை தான் நம்மளுடைய ஆதீஸ்வரன் ஸ்டோரி டைம்ஸ் சேனலும் விரும்புகிறது. நானும் விரும்புகிறேன். நாம் எல்லோரும் அப்படியாப்பட்ட ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்வோம் அப்படின்றத இங்கே வலியுறுத்துறேன். நம்முடைய மற்ற வீடியோக்கள் போல இந்த வீடியோவும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். அதே போல எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதான் இன்னும் நிறைய வீடியோக்கள், நல்ல சுவாரஸ்யமான கதைகள், சுவாரஸ்யமான தகவல்களை நம்ம இங்கே வந்து உங்க எல்லோருக்கும் கொடுக்க முடியும். அதே போல இவ்வளோ நேரம் பார்த்துட்டு இருந்த அனைவருக்கும், நம்முடைய சப்ஸ்கிரைபர்ஸ், வியூவர்ஸ், புதியவர்கள் என அனைவருக்கும் என்னுடைய நன்றிகள். நன்றி, வணக்கம். ஆதீஸ்வரன் ஸ்டோரி டைம்ஸின் அடுத்து ஒரு அற்புதமான சுவாரஸ்யமான கதையோடு உங்களை சந்திக்கிறேன். டாடா, பாய் பாய், நன்றி, வணக்கம்.